விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணா பல்கலைக்கழகத்துல பலாத்காரம் செய்யப்பட்ட மாணவிக்கு ஆதரவாக ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்து அந்த போராட்டத்தை வெகு மக்கள் போராட்டமாக மாற்றணும், அப்பதான் உரிய நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும் சொல்லிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி வந்தனர். இன்று மாவட்டந்தோறும் போராட்டத்தை நடத்துவதாக அறிவித்தும் இருந்தனர். ஆனால் இந்த சமயத்துல மன்மோகன் சிங், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய இறப்பு செய்தி வந்ததால் இந்த போராட்டம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த மன்மோகன் சிங்குடைய இறப்பு செய்தியும் இந்த பெண்ணினுடைய போராட்டமும் ஒரே சமயத்தில் நிகழ்ந்தால் இந்த பெண்ணினுக்கு ஆதரவாக நடத்தக்கூடிய போராட்டம் மழுங்கடிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் அவர் முன்னாள் பிரதமர் என்று நாகரிக அரசியல் கருதியும் இந்த போராட்டமும் மழுங்கடிக்கப்பட்டு விடக்கூடாது, மக்கள் மத்தியில் முழுமையா கொண்டு சேர்க்கணும்ன்ற எண்ணத்தோடு அதிமுக இந்த போராட்டத்தை தள்ளி வைத்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கோமாளி தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் மக்கள் மத்தியில தான் தான் பேசுபொருளாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் திமுகவுக்கு ஆதரவாக எப்படியாவது இந்த பெண்ணின் வழக்கை திசை திருப்பிடணும் என்பதற்காகவும் இன்னைக்கு ஒரு மாபெரும் காமெடி ஷோவை தன்னுடைய வீட்டின் முன்பு நடத்தியிருக்கிறார். தன்னைத்தானே ஆறு முறை நான் சவுக்கால் அடிச்சுக்குவேன், நானே செருப்பு போடாம இனிமே நடப்பேன், நாற்பத்தி எட்டு நாள் நான் விரதம் இருக்க போறேன் திமுக ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்குன்னு சொல்லிட்டு பழைய அந்து போன ரீலையை திரும்ப திரும்ப சுத்தி இருக்கிறார். இது முழுக்க முழுக்க அண்ணாமலை தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்காக மட்டும்தானே தவிர அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உரிய நீதி வழங்கி கொடுக்கணும் என்பதன் நோக்கமே கிடையாது. இன்றைக்கு விவாத பொருளா என்ன ஆயிருக்கு? அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டார், அதுதானே வருது. ஆனா அதிமுக போராட்டம் என்ன வருது? பாதிக்கப்பட்ட மாணவிக்காக அதிமுக மாபெரும் போராட்டம். அப்போ அரசியல் தெளிவுள்ள இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அரசியல் தெரியாத கோமாளிகளின் கைகளில் சிக்கியிருக்கிறது இந்த பாரதிய ஜனதா கட்சி. அப்போ தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கு, தன்னுடைய பதவியை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக, அமித்ஷாவின் மோடியினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை அவர்கள் திமுகவினுடைய முகத்திரை இங்கே அதிமுக கிழித்து கொண்டிருப்பதால் திமுகவுக்கு எப்படியாவது மறைமுகமா முட்டு கொடுக்கணும் என்பதற்காக, தன்னுடைய வருமான வரி சோதனைகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக இந்த அரசியல் டிராமாவை இன்னைக்கு நடத்தியிருக்கிறார். ஏன்னாக்கா அண்ணாமலையினுடைய உறவினர் செந்தினர் வீட்டுல இன்னைக்கு இடி ரைடு போயிட்டு கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் கிட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, பத்து கோடி ரூபாய் கிட்ட பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது என்ன மெசேஜ் சொல்லுதுனாக்க, தலைமையை நீக்குவதற்கு, தமிழ்நாட்டினுடைய தலைமையை நீக்குவதற்கு அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் முடிவெடுத்து விட்டார்கள். அதனுடைய ஒரு சின்ன அறிகுறி தான் இந்த ஐடி ரைடு. இந்த ரைடிலிருந்து தன்னை பாதுகாத்துக்கணும், தன்னுடைய இழந்த செல்வாக்க நாம் மீட்டு எடுத்துக்கணும், தமிழ்நாட்டுல நான் இல்லைன்னா பாரதிய ஜனதாவே கிடையாதுன்ற ஒரு நிலையை காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அரசியல் ஸ்டண்ட் எடுத்திருக்காரு. எப்படியாவது நேஷனல் மீடியாவில தன்னுடைய பெயர் இடம் பெற்றுடணும். அண்ணாமலையினுடைய நோக்கம் முழுக்க முழுக்க தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வது, தன்னுடைய தலைவர் பதவியை பாதுகாத்துக் கொள்வது, திமுகவிற்கு முட்டு கொடுத்து இந்த போராட்டத்தை அதிமுக நடத்தக்கூடிய இந்த மாபெரும் போராட்டத்தை திசை திருப்புவது மட்டும்தானே தவிர பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வாங்கி கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் கிடையவே கிடையாது என்பதை இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.